இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து ஒரு sareereview. யாரோட சாரின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எந்த புட்டிக்லேருந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான புட்டிக்குங்க, அத்தான் புட்டிக். நான் பேரை சொல்ல விரும்பல, சரியா? ஏன்னா பேரை சொன்னால் கூட வந்து நிறையா பேருக்கு ஸ்ட்ரைக் கொடுப்பாங்களாம். அதனால் வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பாங்களா இல்லை கொடுப்பாங்க. அதனால் வந்து நான் வந்து அவங்க பேரை சொல்ல, அதனால் அத்தான் புட்டிக்னு சொல்லி சொல்கிறேன், சரியா? அத்தான் புட்டிக்னால எல்லாருக்கும் தெரியும் மேக்ஸிமம். வந்து அவங்கள்ட்ட ஒரு சாரீ வந்து நான் ஆர்டர் போட்டேங்க. அந்த சாரீ என்ன சாரின்னு பார்த்தீங்க அப்படின்னா டோலா சில்க். டோலா சில்க் நிறைய இடத்துல நீங்கள் பார்த்துருப்பீங்க கடையில் எல்லாத்தையும். எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் நினச்சி பாருங்கள். நானும் ஒரு டோலா சில்க் வந்து நான் ஆர்டர் போட்டேன். அந்த டோலா சில்க் வந்து கலர் வந்து இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களோட பேஜில் இதே சாரியை கட்டி வீடியோ போட்டிருக்காங்க ஒரு ஷார்ட்ஸு. நீங்கள் வந்து பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா அதை ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதையும் இதையும் வச்சு நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் தெரியும் உங்களுக்கு இதோட குவாலிட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது சாரீ நல்லா வரலைனாலும் நம்ம வந்து ஆஹா ஓஹோ சாரீ சூப்பராக இருக்குன்னு சொன்னோம் அப்படின்னா நமக்கெல்லாம் வந்து யாருக்கும் ஸ்ட்ரைக் கொடுக்க மாட்டாங்க. நிறைய பேர் வந்து ரிவ்யூ ஏன் போடுறாங்க அப்படின்னா, இந்த புட்டிக்கில் வந்து நிறையா சாரீ வாங்கினா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் போடுறாங்க. ஆனால் ஒரு சில பேர் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, நல்லா இல்லைன்னு நம்ம வந்து உண்மையான ரிவ்யூ கொடுக்கும்போது அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரைக் அடித்து அந்த உண்மை தெரியக்கூடாதுன்றதுக்காக அந்த வீடியோவே டெலீட் பண்ணி விட்டுறாங்க. இது இப்போ டெலீட் பண்ணி விட்டுறதுனால அவங்கள பற்றி உண்மை யாருக்குமே தெரியாமலே போயிடுது. நிறைய பேர் சாரீ வாங்கி வாங்கி நல்லா இல்லை நல்லா இல்லை நல்லா இல்லைன்னு சொல்லி தான் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க நிறைய வீடியோவில். இந்த சாரீ பார்த்தீங்கன்னா அவ்வளோ லோ குவாலிட்டிங்க. லோ குவாலிட்டினா அப்படி ஒரு லோ குவாலிட்டி. இந்த சேலையை ஒரு 10 தடவை துவைச்சிட்டு நம்ம வந்து கட்டும் போது எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த சாரீ. இந்த சாரீ ஃபுல்லாக இது வந்து இதுவுமே ஒரு டிசைன்ஸ் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக அது பார்க்கவே ரொம்ப அது கன்றாது. இது வந்து ரொம்ப நாள் ஒரு சாரியை வந்து நம்ம வந்து அப்படியே பொத்தியே பீரோவில் நம்ம மடக்கியே வச்சிருந்தோம் அப்படின்னா ஒரு மாதிரி கருப்பு கருப்பாக விழுந்துரும் தெரியுமா? அந்த மாதிரி இருந்துச்சு இந்த சாரீ. இந்த சாரீ நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன் நான் இன்னொரு சேனலில். அப்போ வந்து நிறைய பேர் கமெண்ட் என்ன பண்ணாங்க அப்படின்னா, சரி நமக்கு மட்டும் தான் இந்த சேலை இப்படி வந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சா, இந்த சாரீ ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே இப்படி தான் சாரீ போயிருக்கான். அது எப்படிங்க மனசாட்சியே இல்லாமல் ஒருத்தர் வந்து இதோட விலை எவ்வளோ தெரியுமா, 499 ரூபா கிட்ட நான் போட்டு வாங்கியிருக்கேன். இந்த சாரீ 500 ரூபாய்க்கு உள்ளே தான் வந்துச்சு இந்த சாரீ, நான் போட்டு வாங்கியிருக்கேன். ஆனால் இந்த சாரியை கொஞ்சம் கூட இந்த காசு போட்டு வாங்குறாங்களே, திரும்பவும் அவங்க வந்து நம்மக்கிட்ட வாங்கணுன்ற கொஞ்சமாவது ஒரு அக்கறை இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி லோ குவாலிட்டியான சாரீ நமக்கு கொடுக்க மாட்டாங்க. மனசாட்சியே இல்லாமல் சாரியை செக் பண்ணாமல், அது செக் பண்ணி தானே அனுப்புவாங்க. அப்போ செக் பண்ணால் வேணுக்குன்னே தானே இந்த மாதிரி மோசமான சாரியை அனுப்புகிறாங்க. ஒரு 400 ரூபாய் 500 ரூபாய்க்கு நீங்கள் வெளியில் கடையில் போய் சாரீ வாங்கினீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இந்த மாதிரி ரொம்ப மோசமாக இந்த மாதிரி கருப்பு கருப்பாக அசிங்கமாக இது ரொம்ப இது வெளியில் கூட கட்டிட்டு போக முடியாதுங்க. ஒரு கோயிலுக்கு கூட பக்கத்தில் கட்டிட்டு போக முடியாது. அது அப்படியே இந்த வெயிலில் நம்ம கட்டிட்டு போகும்போது அந்த கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக உள்ள டிசைன் வந்து அப்படியே தெரியுது.
அந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு 2 தடவை நீங்கள் துவைச்சாலே அப்படியே கிழிஞ்சிரும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப லோ குவாலிட்டி. இப்படி ஒரு லோ குவாலிட்டி நான் எந்த புட்டிக்குலுமே பார்த்ததில்ல. நிறைய புட்டிக்கில் சாரீ வாங்கியிருக்கேன், எதுலையுமே பார்த்ததில்ல. அவ்வளோ மோசமாக அந்த சேலையை வந்து அனுப்பி வச்சுருந்தாங்க. எனக்கு என்ன அப்படின்னா, இவங்க வந்து மேக்கப் போட்டு சாதாரண ஒரு ரொம்ப மோசமான ஒரு சேலைக்கும் பயங்கரமான ஒரு ஆரி ப்ளவுஸு, ஒரு 400 ரூபாய் ஒரு சேலைக்கு ஒரு 2000 3000 ரூபா ஆரி ஒர்க் ப்ளவுஸை வந்து போட்டு அந்த சாரியை எடுத்து காட்டுறாங்க. எடுத்து காட்டி அது மட்டும் இல்லாமல் ஃபில்ட்ரு போட்டு லைட்டிங் நிறைய வச்சு அந்த அளவுக்கு வந்து நிறைய ஷார்ட்ஸு ரீல்ஸ்லாம் பண்ணி மக்களை வந்து அப்படியே மனசை மாற்றுற அளவுக்கு எல்லாமே அவங்கள பார்த்தா அந்த சாரியை ஆர்டர் பண்ணிடணுங்கிற மைண்டை வந்து மாற்றுற மாதிரி அவங்க வந்து வீடியோஸ் பண்ணி போடுறாங்க. இதையும் பார்த்து மயங்கி நம்மளாம் என்ன செய்யறோம், சேலையை வாங்கிடுறோம். ஆனால் நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, நான்லாம் ஒரு குடும்பமே வந்து நாங்கள் அவங்கள்ட்ட சாரீ வாங்குறோம், ஃபேமிலியாக அவ்வளோ சாரீ வாங்கியிருக்கோம், 20 சாரீ வாங்கியிருக்கோம், 30 சாரீ வாங்கியிருக்கோம், எங்களுக்கெல்லாம் வந்து நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வேற ஒரு பேஜில் வேற ஒரு புட்டிக்கில் நான் டோலா சில்க் வாங்கியிருக்கேங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த விலைக்கேற்ற குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இவங்க புட்டிக்கில் ரொம்ப ரொம்ப மோசமாக தான் இருக்குது. நிறைய பேர் இதை சொல்ல வந்தாங்க அப்படின்னா ஸ்ட்ரைக் கொடுத்துருவாங்க. ஒரு சில பேர்லாம் வந்து ரிவ்யூ போடுறாங்க, எப்படி இருந்தால் சாரீ வந்து சூப்பராக இருக்குது, குவாலிட்டி அருமையாக இருக்குது, அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு போடுறாங்க. அதனால் நம்பவே முடியல. ஏன் அப்படின்னா எனக்கு சாரீ வந்து இவ்வளோ கேவலமாக வந்திருக்கு. எனக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து இது மாதிரி வந்து நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. ஆனால் நிறைய பேருக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்து அந்த வீடியோவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டாங்க. அதையும் வந்து நிறைய பேர் வந்து போட்டிருக்காங்க. நிறைய வந்து அந்த நியூஸ் சேனலில் கூட போட்டிருந்தாங்க, அந்த மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் இது எப்படி மனசாட்சியமே திரும்ப திரும்ப ஏன் இவங்கள்ட்ட போய் வாங்குறாங்க? பக்கத்தில் இருக்க கடைகளில் போய் நீங்கள் வாங்குனீங்க அப்படின்னா ரொம்ப திருப்திகரமாக பார்த்து தொட்டு ஃபீல் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக வாங்கலாம். எந்த ஒரு பொருளாக இருந்தாலுமே விலைக்கு ஏற்ற தரத்தை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா திரும்ப திரும்ப நம்மகிட்டே வந்து கஸ்டமர் வந்து வாங்க வருவாங்க. இந்த மாதிரி ரொம்ப மோசமான குவாலிட்டியிலலாம் மக்கள் கொடுத்தாங்க அப்படின்னா திரும்ப திரும்ப வந்து யாருமே வாங்க மாட்டாங்க. தயவு செஞ்சு வந்து குவாலிட்டியாக கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் எந்த பொருளுமே குவாலிட்டியாக கொடுத்து பாருங்க, உங்கள்கிட்ட வந்து திரும்ப திரும்ப வாங்குவாங்க. என்னைய மாதிரி ஏகப்பட்ட பேர் ஏமாந்துருக்காங்க இவங்க புட்டியில் வாங்கி இந்த மாதிரி மோசமான குவாலிட்டியில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வருது அந்த மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து வர்ற வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள்.